இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்துட்டு ஆன்லைன் கேமில் வந்துட்டு நான் 70 லட்ச ரூபா விட்டுட்டேன், இதுக்கப்புறம் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அவங்க ஒய்ஃபு அவங்க சன்னு பார்த்தீங்கன்னா கத்துறாங்க, கதறாங்க. இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கேமில் நான் இவ்வளோ சம்பாதிச்சேன் அவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. சூதாட்டமே நமக்கு தேவையில்லை. இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா சீட்டுக்கட்டு விளையாடுவாங்க. அப்போல்லாம் வந்து சின்ன அமௌண்ட் போடுவாங்க. அதையுமே வந்து எங்கள் வீட்டில் சண்டை வரும், அதுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இப்போ வந்து முன்னேற்றம். இப்போ அப்போ வந்து நேரில் போய் விளையாண்டாங்க. இப்போ வந்து ஃபோனில் ஆன்லைனில் விளையாடுறாங்க. அதே சூதாட்டம் தான். ஆனால் அந்த சூதாட்டத்துக்கு போனால் எப்பயுமே நஷ்டம்தான் வரும், லாபம் வராது. நம்மள ஆசை காட்டி தான் அந்த கேமை விளையாட வைப்பாங்க. எப்பயுமே நமக்கு கிடைக்குன்னு சொல்ல முடியாது. என்றைக்குமே உழைச்சி சம்பாதிச்சா மட்டும்தான் அது நமக்கு ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது. அதனால்.